மதீனாவில் மிகப்பெரிய பஞ்சம் வந்த சந்தர்ப்பத்தில் பிஅ்ர ரூமா என்று சொல்லப்படுகிற ஒரு கிணறு, வற்றாத கிணறாக மதீனாவில் அறியப்பட்ட கிணறு. வத்துறதே இல்ல, அந்த தண்ணி கிணத்துல இருந்து மட்டும் தண்ணி வந்துகிட்டே இருக்கும், அது பாட்டுல குடிச்சிட்டே இருப்பாங்க. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எவ்வளவு பஞ்சம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பிஅ்ர ரூமா என்கிற இந்த கிணறு மட்டும் வத்துறதே இல்லை. எனவே இந்த கிணறை அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்ய யார் தயார்? பணம் கொடுத்து நீங்க வாங்கணும், நீங்க வாங்கி அல்லாஹ்வின் பேர்ல வக்ஃபு செஞ்சிடணும். கியாமத்து வரைக்கும் இதில் வருகிற தண்ணியை மத்தவங்க குடிச்சிட்டே இருக்கணும், யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது. இதுக்கு யார் தயார் என்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தயாராகி மதீனாவில் இருக்கிற பிஅ்ர ரூமாவை தன்னுடைய சொந்த சொத்தாக பணம் கொடுத்து வாங்கி உடனேயே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதை எழுதி கொடுத்துட்டாங்க, வக்ஃபு செஞ்சுட்டாங்க. இப்படி தான் வக்ஃபுனுடைய சொத்துக்கள் வந்துச்சு. இந்த வக்ஃபுனுடைய சொத்துக்கள் தான் நாம எவ்வளவுதான் சேர்த்து வைக்கிறோம்ல, நம்முடைய பேரில் இருக்கிற சொத்துக்கள் இருக்குல்ல, இந்த சொத்து எவ்வளவு சொத்துக்களாக இருந்தாலும் இறந்த பிறகு நம்முடைய மனைவிக்கோ நம்முடைய பிள்ளைகளுக்கோ அந்த வாரிசுதாரர்களுக்கோ அந்த சொத்து போயிடும். நாம இருக்கிற வரைக்கும் நல்ல மனுஷனா இருக்கிறோம், நாம இருக்கிற வரைக்கும் நல்லவரா இருக்கிறோம். நம்முடைய சொத்தை கெட்ட வழிகள்ல செலவு செய்யறதுக்கு நாம அனுமதிக்கிறது இல்ல, நம்ம நல்வழியிலேயே செலவு பண்றோம். அதுல வருகிற லாபத்துல நம்ம எவ்வளவு சதக்காக்கள் செய்யறோம், தான தர்மங்கள் செய்யறோம், நம்முடைய குடும்பம் பிழைக்குது, நம்முடைய உறவுகளுக்கு நாம ஹெல்ப் பண்றோம், எல்லாம் செய்யறோம், சரிதான். மௌத்துக்கு பின்னாடி என் புள்ளையும் இப்படித்தான் இருப்பான் நம்ப முடியுதா? மௌத்துக்கு முன்னாடியே தூக்கிட்டு வந்துடுறாங்க, மரியாதையா சொத்து பிரியாத்தா, இவரு தலையை மண்டையை போட்டாதான் சொத்து கிடைக்கும் அப்படின்னு அப்பவே ரெடி ஆயிடலாம். பிள்ளைகளுடைய காலம் இப்ப. அப்ப நாம சேர்த்து வச்சிருக்க அனைத்து சொத்தும் நம்முடைய குடும்பத்துக்குன்னா நமக்கு என்னது? நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இவ்வளவு சிரமப்பட்டு இதெல்லாம் செய்யறது எல்லாமே நம்ம பொண்டாட்டி பிள்ளைக்கு தானா? நமக்கு இல்லையா? நாம அனுபவிக்க இல்லையா? அதுக்காக நம்ம பொண்டாட்டி பிள்ளைக்கு கொடுக்க கூடாதா? கண்டிப்பா கொடுக்கணும். நாம தான் கொடுக்கணும், வேற யாரும் கொடுப்பா? ஆனா நமக்காகவும் ஒரு சொத்து வேணும்ல. நம்முடைய கபருக்கும் நம்முடைய மறுமைக்கும் நம்முடைய மரணத்திற்கு பிறகும் தொடர்ந்து வருகிற ஒரு சொத்து நமக்கு வேணும்ல. அல்லாஹ் சொல்வது போல, மா இந்தக்கும் என்ஃபத் மா இந்தல்லாஹி பாக். நீங்க எவ்வளவு வச்சிருந்தாலும் சரி, மா இந்தக்கும் என்ஃபத், உங்களிடத்துல இருக்கிற அனைத்தும் செலவாகும், இல்லாம போயிடும். என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க அதை விட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எனவே உங்களிடத்தில் இருக்கிற எதுவும் உங்களுக்கு சொந்தமானதல்ல. மா இந்தக்கும் என்ஃபத் மா இந்தல்லாஹி பாக். ஆனா உங்களுக்காக நீங்கள் எதை அல்லாஹ்விடத்தில் சேர்த்து வைத்தீர்களோ அது நிரந்தரமானது, அது பாக்கியானது, அது கியாமத் வரைக்கும் உங்களுடைய சொத்தாக பேசக்கூடியது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வானே. அதனாலதான் வக்ஃபுனுடைய சொத்துக்கள் பெருகிச்சு.
இந்தியாவை எடுத்துக்கிட்டா இந்தியாவினுடைய அதிகப்படியான சொத்துக்களில் 3ஆம் இடம் வக்ஃபோர்டுக்கு தான் இருக்கு. நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய சுற்று வட்டாரத்தில் எது அவசியமாக இருக்கிறதோ, எது தேவையாக இருக்கிறதோ, அப்படி தேவையான ஒன்றுக்காக சதகத்தின் ஜாரியாவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்கல்ல, 3 விஷயங்கள் தான் உங்களுக்கு சொந்தமானது. அந்த 3 தான் உங்களோட வரக்கூடியது. என்னென்ன? நீங்கள் செய்த சதக்கத்தின் ஜாரியா, தொடர்படியான சதக்கா. பணம் கொடுத்தோம் போயிடுச்சு முடிஞ்சு இல்ல, நம்முடைய கொடுத்த பணம் கியாமத்து வரைக்கும் இருக்கணும், இருக்கிற மாதிரி ஒரு சதக்கா செய்யணும். அதுல இருந்து வருகிற பிரயோஜனம் நம்முடைய மண்ணறைக்கு வரும், நம்முடைய மறுமைக்கு வரும், கியாமத் வரைக்கும் நமக்காக பேசுகிற சொத்தாக அந்த சொத்து இருக்கும். அது சதக்கத்தின் ஜாரியா, தொடர்படியாக வருகிற தர்மம். பிறகு நீங்கள் செய்த உங்களுக்கு பிரயோஜனம் தருகிற இல்மு, நீங்கள் செய்த அமல்கள், பிறகு உங்களுக்காக துஆ செய்கிற குழந்தை. இருக்கிற வரைக்கும் துஆ செய்யறவங்க கூட போன பின்னாடி துஆ செய்வாங்களான்னு தெரியல. முதல்லயாவது ஒரு 3 நாள் சேர்த்து பாத்தியா ஓதுவாங்க, 40 நாள் பாத்தியான்னு ஒண்ணு இருக்கும், வருஷ பாத்தியான்னு ஒண்ணு இருக்கும். அப்பவாவது நினைச்சு பார்ப்பாங்க மோத்தா போன அத்தாவை. மூணாவது அன்னைக்காவது சுத்த எங்க அத்தா மோத்தா போயிட்டாரு, மூணாவது நாள் ஒரு துவா ஓதி யாசீனை ஓதி இவருக்கு போய் சேரட்டும்டா செஞ்சான். எப்ப அதுக்கும் வேட்டு வச்சோமோ அப்பெல்லாம் ஒண்ணு கிடையாது, அதெல்லாம் இது அதெல்லாம் மோசமானது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சோமோ, இப்பெல்லாம் மூத்துக்கு கொண்டு போய் அடக்கிட்டு வர்றதோட சரி. அதுக்கப்புறம் புள்ள வந்து கபிரிஸ்தானுக்கு போறதும் இல்லை, அத்தாவை பாக்குறதும் இல்லை, ஒண்ணுமே செய்யறது இல்லை. நமக்கும் பிள்ளைக்கும் உண்டான தொடர்பு நம்முடைய மௌத்தோட முடிஞ்சு போயிடுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய பிள்ளைகளை அப்படி ஆக்கிடக்கூடாது. நம்முடைய மௌத்துக்கு பிறகு நம்முடைய வழிவார்கள், நம்முடைய வாரிசுகள் ஒவ்வொருவரும் நமக்காக துஆ செய்கிற குழந்தையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி தருவானாக. அப்ப அப்படிப்பட்ட வக்ஃபுகளை நம்முடைய முன்னோர்கள் சேர்த்து வச்சிருந்தாங்க. அந்த வக்ஃபுகள் நமக்கு பிரயோஜனப்பட்டுச்சு. அவர்களுக்கு இதுவரைக்கும் அந்த வக்ஃபுகளுடைய பிரயோஜனங்கள் போய்கிட்டே இருக்கு. எனவே நமக்காக நாம இப்படி சொல்லக்கூடாது. பொதுவா நம்ம அப்படிதான் சொல்றோம் நம்முடைய வார்த்தையை. நான் யாருக்கு கஷ்டப்படுறேன், நான் யாருக்கு சிரமப்படுறேன், நான் கஷ்டப்படுறதா உங்களுக்கு தானே பொண்டாட்டி பிள்ளையை பார்த்து சொல்றது இல்ல. யார் சொன்னா? நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைக்கும் நமக்கும் சேர்த்துதான். பொண்டாட்டி பிள்ளைக்கு தான் அப்படின்னா கொடுத்துட்டு நம்ம என்ன பட்டினியா கிடக்குறோம், சோறே திங்காம? நாம சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வர்றோம். நம்ம சம்பாதிக்கிறதுலாம் யாருக்கு? உங்களுக்கு தானே அப்படின்னு பொண்டாட்டி பிள்ளைக்கு தானேன்னு சொன்னா பொண்டாட்டி பிள்ளைக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம பட்டினி கிடக்குறோமா? சாப்பிடுறது இல்லையா? நமக்கும் தானே. பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதோட நாமளும் தானே சாப்பிடுறோம். நாம கஷ்டப்படுறது, நாம சம்பாதிக்கிறது வெறும் பொண்டாட்டி பிள்ளைக்காக வேண்டிய அல்ல, நமக்கும் சேர்த்து சம்பாதிக்கணும். அந்த சம்பாத்தியம் பிரயோஜனமானதாக மாற வேண்டுமானால் வக்ஃபுகள் மிக மிக அவசியம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மார்க்கத்தினுடைய கடமைகளை புரிந்து உணர்ந்து அதன்படி நடக்கும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.